நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு மகா சிவராத்திரிக்குண்டான ஒரு அருமையான பதிவுங்க. ஆமாங்க, சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் பாவங்கள், அதாவது நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாதோ செய்த பாவங்கள் இருக்கும் இல்லையா, அந்த பாவங்களிலிருந்து நாம் வெளிப்படுவதற்கு ஏற்ற மிக சிறந்த விரத நாளாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி நாளாகும். உலகிற்கே தலைவனாக இருக்கக்கூடிய சிவபூஜையின் மகத்துவத்தை உணர்த்தக்கூடிய நாளாக இருக்கும் இந்த மகா சிவராத்திரி வழிபாடு எந்த தலத்தில் தோன்றியது அப்படின்ற புராண காரணத்தை பற்றியும், சிவராத்திரி வழிபாடு எப்படி யாரால் துவங்கப்பட்டது அப்படின்ற விவரத்தை பற்றியும், அதே போல் சிவராத்திரி தோன்றிய தலம் பற்றியும் அதற்கான புராண கதை பற்றி நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட திருநாளையே மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்றது அனைவருக்கும் தெரியும். ஆனால் மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில் தான் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. இந்த நாளில் தான் கோடி சூரிய பிரகாசத்தோடு சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார் என்று புராணங்களில் குறிப்பிட்டுள்ளது. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற சண்டை ஏற்பட்ட போது அவர்களது சண்டையை தீர்த்து வைக்குமாறு தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அதை ஏற்ற சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிழம்பாக விஷ்ணு பிரம்மா இருவர் முன்பும் தோன்றினார். அந்த நெருப்பு பிழம்பு மண்ணுக்கும் விண்ணுக்கும் பரவி மிக பிரம்மாண்டமாக காட்சியளித்தது. அடிமுடி காண முடியாத அளவுக்கு ஜோதி பிழம்பாக தோன்றியது ஈசனின் செயலாகத்தான் இருக்கும் என்பதை உணர்ந்த விஷ்ணு தனது முயற்சியை கைவிட்டு திரும்பி வந்தார். அவரிடம் இருந்த ஆணவம் காணாமல் போய்விட்டது. ஆனால் பிரம்மாவிடம் இருந்து அகந்தை மட்டும் நீங்கவில்லை. உயர பறக்க முடியாமல் சோர்வடைந்து திரும்பிக் கொண்டிருந்த பிரம்மா ஒரு தாழம்பூவை பார்த்தார். அந்த தாழம்பூ ஈசனின் முடியிலிருந்து விழுந்து பல நூறு யுகங்களாக கீழே வந்து கொண்டிருப்பதை அறிந்தார். அந்த தாழம்பூவிடம் நெருப்பு பிழம்பின் முடியை தான் கண்டதாக பொய் சொல்ல வேண்டும் என்று பிரம்மா கேட்டுக்கொண்டார். தாழம்பூவும் அதற்கு சம்மதித்தது. தரை இறங்கியதும் அந்த தாழம்பூ பொய் சாட்சி சொன்னதும் கோபப்பட்ட சிவபெருமான் நெருப்பு பிழம்பில் இருந்து வெடித்து கொண்டு லிங்க வடிவில் வெளியில் வந்தார். விஷ்ணுவுக்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்த சிவபெருமான் பொய் சொன்னதற்காக பிரம்மாவுக்கு பூமியில் கோவில் இல்லை என்றும் தாழம்பூவை பூஜைக்கு தகுதியற்ற மலராவா என்று சாபமிட்டார். இந்த நிகழ்ச்சி நடந்தது திருவண்ணாமலையில். இதன் மூலம் உலகில் திருவண்ணாமலையில் தான் முதன் முதலில் அக்னி தோன்றியதாக சொல்லப்படுது. இந்த அக்னியில் இருந்து தான் சூரியன், சந்திரன் பிரகாசங்கள் மற்றும் தீப ஒளிகள் தோன்றின என்று புராணங்களில் எழுதப்பட்டுள்ளது. இந்த அக்னியில் இருந்து வெளியில் வந்த சிவபெருமான் லிங்கோத்பவர் வடிவில் காட்சி கொடுத்தார். இதனால் திருவண்ணாமலையில் தான் லிங்கோத்பவர் வடிவில் காட்சி கொடுத்தார். இதனால் திருவண்ணாமலையில் தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தோன்றியது என்பது உறுதியாகிறது. மாசி மாத சிவராத்திரி அன்று இந்த நிகழ்வு நடந்ததால் அது மகா சிவராத்திரி என்று சிறப்பித்து கூறப்படுகிறது. ஆக மகா சிவராத்திரி தோன்றிய தலம் திருவண்ணாமலையே. திருவண்ணாமலையில் இருந்து தான் லிங்கோத்பவர் வழிபாடும் மகா சிவராத்திரி கொண்டாட்டமும் மற்ற தலங்களுக்கு பரவியது. நாளை மறுநாள், அதாவது 26/2/2025 புதன் அன்று மகா சிவராத்திரி சிவன் கோவில்களில் இரவு முழுவதும் நடைபெறும் சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகங்கள் ஆகியவற்றில் நீங்கள் கலந்து கொள்வது நல்லது. இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்களாக இருந்தால் மூன்றாவது ஜாம பூஜையின் போது மட்டுமாவது கண் விழித்து ஒரே ஒரு வில்வ இலையை கொண்டாவது சிவனை பூஜித்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த நேரம், அதாவது மூன்றாவது கால நேரம், இது பார்வதி தேவி சிவனை வழிபட்டு வரம் பெற்ற காலம் என்பதால் இந்த நேரத்தில் நாமும் சிவனை வழிபட்டால் சிவனின் அருளும் பார்வதியின் அருளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் சிவனுக்குரிய ருத்ர மந்திரத்தை பாராயணம் செஞ்சாலும் சரி, ருத்ர ஜபத்தில் கலந்துக்கிட்டாலும் சரிங்க, அளவிட முடியாத நன்மைகளை பெற்று தருவது ஆணித்தரமான உண்மை. இந்த சமயத்தில் நமது வேண்டுதல்கள் நியாயமானதாகவும் யாருக்கும் தீங்கு ஏற்படுத்தாத வகையில் இருக்குமானால் நாம் என்ன கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் அது கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. மிக சக்தி வாய்ந்த இந்த ருத்ர மந்திரத்தை பிரதோஷம், சிவராத்திரி, திங்கட்கிழமை இந்த மாதிரி சிவ வழிபாட்டிற்குரிய நாட்களில் சிவாலயங்களில் அமர்ந்து நீங்கள் பாராயணம் செய்தீங்கன்னா 7 தலைமுறை பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள் என அனைத்துமே நீங்கிடுங்க. இதனால தானே உங்கள் வாழ்க்கையில் தடைகள், இன்னல்கள்லாம் ஏற்படுது. அதனால் இந்த ருத்ர ஜபத்தை செய்தீங்கன்னா, பாராயணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க தடை, இன்னல்கள் இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கிடும். இப்போது உங்கள் சிவ வழிபாட்டிற்குரிய ருத்ர மந்திரத்தை ஸ்க்ரீனில் போடுறேன். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் மகா சிவராத்திரி அன்று இந்த ருத்ர பாராயணம் செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ ஓங்காரமலேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ குஸ்ருணீஸ்வராய நமஹ. ஓம் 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 நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நமஹ.